நீங்கள் தினமும் ஒரு முறையாவது இப்படி நினைத்ததுண்டா? இறைவன் ஏன் எனக்கு மட்டும் சோதனைகளை தருகிறான்? கஷ்டங்கள் இல்லாமல் அவனது அருளை பெறவே முடியாதா? அதற்கான விடையை இதோ இந்த குருகுல கதையின் மூலம் காண்போம். குருகுலத்தில் பாடம் நடந்து கொண்டிருந்தது. யாருக்காவது ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம் என்கிறார் குரு. ஒரு சிஷ்யன் உடனே எழுந்து, குருவே, அனைத்தும் அறிந்த இறைவன் நம்மை சோதிப்பது ஏன்? சோதனைகளை சந்திக்காமல் கஷ்டங்களை அனுபவிக்காமல் அவனின் அருளை பெறவே முடியாதா என்று கேட்டான். நல்ல கேள்வி, இதற்கு உனக்கு நாளை பதிலளிக்கிறேன் என்று கூறினார் குரு. மறுநாள் குரு சொல்லப்போகும் விடையை அறிய சிஷ்யர்கள் ஆவலுடன் வகுப்புக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு முன்னால் மண்ணால் செய்யப்பட்ட இரண்டு ஜாடிகள் இருக்கின்றன. பார்ப்பதற்கு அவை ஒரே மாதிரி இருந்தன. இங்கே இருப்பது என்ன? இவற்றில் ஏதாவது வேறுபாடு தெரிகிறதா என்று சிஷ்யர்களை பார்த்து கேட்கிறார் குரு. சிஷ்யர்கள் ஒரு கணம் யோசித்துவிட்டு, குருவே, இரண்டு ஜாடிகளும் ஒரே இடத்தில் தயார் செய்யப்பட்டவைதான், ஒரே அளவு கொண்டவைதான், எங்களுக்கு எந்த வேறுபாடும் தெரியவில்லை என்றார்கள். ஆனால் இரண்டிற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் உள்ளது என்ற குரு முதல் ஜாடியை கீழே தள்ளி கவிழ்த்தார். அதிலிருந்து தேன் வெளியே வந்தது. மற்றொரு ஜாடியை கவிழ்த்தார். அதிலிருந்து கசப்பான அழுக்கு நீர் வெளியே வந்தது. சிஷ்யர்களே, ஜாடியை நான் கீழே தள்ளியவுடன் அதனுள் என்ன இருக்கிறதோ அது வெளியே வந்தது. அதை நான் கீழே தள்ளும் வரை அதற்குள் என்ன இருந்தது என்று உங்களுக்கு தெரியவில்லை. வித்தியாசம் உள்ளே இருந்த பொருளில்தான் இருந்தது. அது வெளியே தெரியாமல் மறைந்திருந்தது. ஆனால் ஒரு சோதனை வந்தவுடன் உள்ளே இருப்பதை அது காட்டிவிட்டது. இறைவன் நமக்கு தரும் சோதனைகளும் இப்படித்தான். நாம் சோதனைகளை சந்திக்காத வரை மிகச் சாதாரணமான நல்லவர்களாகவே இருக்கிறோம். ஆனால் ஒரு கஷ்டம் வரும்போதுதான் நமக்கு உள்ளே இருக்கும் நமது உண்மையான குணம் வெளியே வருகிறது. நமது உண்மையான எண்ணங்களும் மனப்பான்மையும் அப்போதுதான் வெளிப்படுகிறது. நம்மை பரீட்சிக்கவே இறைவன் சோதனைகளை தருகிறார் என்றார் குரு. மேலும் ஒரு கேள்வியை கேட்டார். இந்த இரண்டு ஜாடிகளில் ஒன்றை நீங்கள் எடுத்துக்கொள்ள நான் அனுமதி அளித்தால் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? சிஷ்யர்கள் அனைவரும் ஒருமித்த குரலில் தேனுள்ள ஜாடியைத்தான் என்றார்கள். உண்மைதான். கெட்டவர்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்காத நல்லவர்களுக்கும் பெரிய வித்தியாசமில்லை என்பதை இறைவன் நன்கு அறிவான். ஆகையால் தான் சில சமயம் நமது வேண்டுகோள்களுக்கு அவன் செவிசாய்ப்பதில்லை. இறைவன் நம்மை சோதிப்பதும் சீண்டுவதும் நமது உண்மையான குணத்தை நாம் அறியவே, அவன் அறிய அல்ல. அவனுக்குத்தான் உள்ளே தேனா அல்லது அழுக்கு நீரா என்று முன்பே தெரியுமே. அவன் அப்படி செய்வது நம்மை நாமே தெரிந்து கொள்ளத்தான்.
நம்மை நாம் அறிந்து கொண்டால் தான் நம்மை திருத்திக் கொள்ள முடியும். இல்லையெனில் தவறுகளை திருத்திக் கொள்ள நமக்கு வாய்ப்பே கிடைக்காமல் போய்விடும்.